மட்டக்களப்பு கல்வி வலயத்துக்குட்பட்ட கல்லடி விநாயகர் வித்தியாலய வருடாந்த செயற்பாட்டு மகிழ்வோம் விளையாட்டு விழா இன்று வெள்ளிக்கிழமை பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. வித்தியாலய அதிபர் சிவலோஜினி வினோதன் தலைமையில் நடைபெற்ற விளையாட்டு நிகழ்வில் மட்டக்களப்பு கல்வி வலய கல்வி அபிவிருத்திக்கான பிரதி கல்வி பணிப்பாளர் திருமதி நிதர்ஷினி மகேந்திரகுமார் ஆகியோர் பிரதம அதிதியாகவும், மட்டக்களப்பு கல்வி வலய உடற்கல்விக்கான உதவிக்கல்வி பணிப்பாளர் we Lavakumar, ஆரம்பக்கல்வி இணைப்பாளர் ஏ பிரகாஷ் ஆகியோர் கௌரவ அதிதிகளாகவும், கல்லடி விநாயகர் வித்தியாலய ஓய்வு நிலை அதிபர் இ தியாகலிங்கம், கல்லடி விநாயகர் வித்தியாலயத்துக்கான பாட மேம்பாட்டு இணைப்பாளர் கே எழில்வேந்தன், எஸ் விநாயகமூர்த்தி மற்றும் சீரடி சாய்பாபா கோயில் செயலாளர் பி விமல்ஸ்ரீ ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது மாணவர்களின் உடற்பயிற்சி கண்காட்சி, அணிநடை மற்றும் சிறார்களின் செயற்பாட்டு நிகழ்வுகள் அனைவரையும் கவர்ந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது பாரதி இல்லம் இருநூற்றி முப்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்று முதலாம் இடத்தையும், இளங்கோ இல்லம் இருநூற்றி முப்பத்தி இரண்டு புள்ளிகளை பெற்று இரண்டாம் இடத்தையும், கம்பர் இல்லம் இருநூற்றி முப்பது புள்ளிகளை பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டன. இவ்வில்ல விளையாட்டு நிகழ்வில் அயற்பாடசாலை அதிபர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஐந்து மூன்று பதினான்கு வெள்ளிக்கிழமை இன்று மட்கல்லடி விநாயகர் வித்தியாலயத்தின் வருடாந்த செயற்பட்டு விழாவில் கலந்து கொள்ளும் நாம் விளையாட்டின் உன்னதத்தன்மையினை மதித்து வெற்றியை மட்டும் நோக்காக கொள்ளாது பங்கு பெற்ற வேண்டும் என்ற பரம சிந்தனையுடன் நியாயமாகவும் நேர்மையுடனும் போட்டிகளில் பங்கு பெற்றுவோம் என சத்தியம் செய்கின்றோம். நன்றி.
வருடாந்த செயல்பட்டு மகிழ்வோம் விளையாட்டு விழாவின் பிரதம அதிதியாக பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று கல்லடி விநாயகர் வித்தியாலயத்தில் நடைபெறும் வருடாந்த செயற்பட்டு மகிழ்வோம் விளையாட்டு விழாவை ஆரம்பித்து வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
Attention. Left turn. Left turn. Left turn. Left turn. Right turn. Right turn. Right turn. Right turn. About turn. Up time. Left, right, left. Left, right, left. Left, right, left.
ஆம், கல்லடி விநாயகர் வித்தியாலயத்தின் வருடாந்த செயற்பட்டு மகிழ்வோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி நாள் சிறப்பு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இறுதி நாள் சிறப்பு நிகழ்ச்சியிலே அதிதிகளுடைய கௌரவத்தை வழங்குவதற்காக இந்த சிறப்புமிக்க மாணவ செல்வங்கள் தங்களுடைய அணிநடை குழுக்களாக நகர்ந்து கொண்டு செல்கின்ற காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையிலே விளையாட்டினை ஆரம்ப பிரிவு மாணவர்களிலிருந்தே விதைக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையில் கல்வி அமைச்சருடைய சுற்று நிறுவனத்தை ஏற்றவர்களாக கல்லடி விநாயகர் வித்யாலய முதல்வர் திருமதி சிவலோஜினி வினோதன் அவர்களுடைய நெறிப்படுத்தலிலே இந்த ஆரம்ப பிரிவு மாணவ செல்வங்கள் தங்களுக்குரிய அணிடை மரியாதையினை அதிதிகளுக்காக செலுத்தி விடைபெற்று செல்கின்ற வரிசையிலே முதலில் கம்பர் இல்லத்தைச் சேர்ந்த மாணவ செல்வங்கள் அதிதிகளுக்குரிய பெருமதிமிக்க அந்த மரியாதையை செலுத்தி விடைபெறுகின்ற காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆம், சிறுபராயத்திலே பெருமதி மிக்க கௌரவத்தை வழங்கி விடைபெறுகின்ற காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். கம்பர், பாரதி, இளங்கோ ஆகிய மூன்று இல்லங்களாக வகைப்படுத்தப்பட்டு இருக்கின்ற மாணவர் தொகையினை ஒன்று திரட்டி சிறந்த முறையில் செவ்வனை நெறிப்படுத்தி பெருமதியான சேர்ந்த மாணவ செல்வங்கள், ஆரம்ப பிரிவு மாணவ செல்வங்கள் பச்சை நிறத்தை தனகத்தை கொண்டவர்களாக அதிதிகளுக்குரிய பெருமதி மிக்க கௌரவத்தை வழங்கி விடைபெறுகின்ற காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். மூன்று இல்லங்களாக வகைப்படுத்தப்பட்டு
முடியாது. அந்த வகையில் இணைப்பாடவிலான செயற்பாடுகளும் ஒரு பாடசாலையில் இடம்பெற வேண்டும் என்பது முக்கியமானதாகும். தற்போது சகல பிள்ளைகளும் விளையாட்டு என்பது அவர்களுடைய கையடக்க தொலைபேசியில் தான் காணப்படுகின்றது. ஒரு காலத்தில் விளையாடப்பட்ட விளையாட்டுகள் தற்போது இருக்கின்ற மாணவர்களுக்கு அந்த விளையாட்டை பற்றி தெரியாது.
எனவே மாணவர்கள விளையாட்டு முக்கியம் வாய்ந்தது. ஒரு மாணவன் கல்வியை எந்த அளவு கொண்டு செல்கின்றானோ அதே மாதிரி அவனுடைய சமபங்காக விளையாட்டையும் கட்டாயம் கொண்டு செல்ல வேண்டும்.
மாணவனுடைய பொழுதுபோக்கு என்ன என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். பொழுதுபோக்குரிய நேரத்தை கொடுக்கின்றோமா? முழுக்க முழுக்க பிரத்யேக வகுப்புகள் தான் மாணவர்கள் எல்லாத்துக்கும் சொல்கின்றோம். அவர்கள் ஓய்வு நேரத்தில் என்ன செய்கின்றார்கள்? ஓய்வு நேரத்துக்கு விளையாட்டுக்கு என்பதற்கு நாங்கள் அந்த மாணவர்களுக்குரிய நேரத்தை ஒதுக்கின்றோமா? ஏன் ஒதுக்கவில்லை? விளையாட வேண்டிய வயது. இந்த வயதிலே விளையாட்டையும் உங்கள் கற்றல் கற்பித்தலையும் நாங்கள் சமனாக கொண்டு செல்லும் போது மாணவர்களிடையே நிறைய மாற்றங்களை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அப்படி நடப்பது மிக அரிதாகத்தான் இருக்கின்றது. இந்த பொழுதுபோக்குக்கு இந்த விளையாட்டை ஒரு மாணவர்களை நாங்கள் ஏதாவது ஒரு உடல் இயக்க செயற்பாடு, விளையாட்டுத்தான் இல்லாட்டி வேறு செயற்பாடுகளையாவது ஈடுபடுத்துகிறோமான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
இப்ப அந்த மாணவர் என்னோட படித்த மாணவர்கள் ஒரு சில ஆட்கள் தான் இருப்பாங்க, அது இறைவனடி சேர்ந்திருப்பாங்க. அதே மாதிரி என் சகோதரம் லீலாக்கா அவர்களும் காலஞ்சென்று வார இருபதாம் தேதி ஓராண்டு பூர்த்தி ஆகிறது. அவவும் பல தொண்டுகள் ஊர் மக்களுக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு, நிறுவனங்களுக்கு செய்திருக்கிறார்கள். அதை விட்டு நான் சந்தோஷப்படுகிறேன். இந்த பள்ளிக்கூடத்துக்கும் தலைமை ஆசிரியர் மற்ற சக ஆசிரியர்களுக்கு கொடுத்ததை விட்டு நான் சந்தோஷமடைகிறேன். என்றால் நான் பழைய மாணவன், இந்த பள்ளிக்கூடத்துக்கு பழைய.
ஆரம்ப கல்வி மூன்று முதன்மை நிலைகளை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. முதன்மை நிலை ஒன்று, இரண்டு, மூன்று என்றது பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுடைய அந்த ஆரம்ப கல்வி செயல் கட்டமைப்பிற்கு அமைய விளையாட்டு வினோத செயற்பாடுகள், மேசை செயற்பாடுகள் மற்றும் எழுத்து வேலைகள் என்று அது மூன்று பகுதிகளாக வகுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே முதன்மை நிலையிலே அதிகளவான விளையாட்டு வினோத செயற்பாடுகளும், முதன்மை நிலை இரண்டிலே செயற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டு முதன்மை நிலை மூன்றிலே எழுத்து வேலைகளுக்கு முக்கியத்துவமும் அதே நேரம் இந்த விளையாட்டு வினோத செயற்பாடுகளுக்கு முக்கியத்துவமும் கொண்டதாகவே இந்த கலைத்திட்டம் வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் கூட.
கல்லடி ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய குருக்கள் சிவஸ்ரீ பாலசரீஸ்வர குருக்கள் ஐயா அவர்களுக்கு சிரமம் பாராது வருகை தந்ததற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பிரதம அதிதி பிரதம அதிதியாக கலந்து கொண்ட திருமதி என் மகேந்திரகுமார் அம்மன், பிரதி கல்வி பணிப்பாளர், கல்வி அபிவிருத்தி வலய கல்வி அலுவலகம் மட்டக்களப்பு. அவர் நாங்க அவரை அந்த பிரதம அதிதியாக கேட்டவுடன் மறுக்காது உடனே ஒப்புக்கொண்டார்.